டோர்னமெண்ட்டில் தேர்ட் அண்ட் ஃபோர்த் ப்ரைஸுக்கான ட்ராஃபிக்கான மேட்ச்சு. ஸோ ஆக்சுவலாக ப்ரைஸ் ஷேர் பண்ணுறதா சொல்லிட்டாங்க. தேர்ட் அண்ட் ஃபோர்த் ப்ரைஸுக்கான ட்ராஃபிக்கான மேட்ச் இது. ஓனி பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது E3. First over போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் ஆகாஷ். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் ஆகாஷ். First over first one quick delivery தெளிவாக போட்டிருக்காரு. நோ பால் கொடுத்துருக்காங்க அங்கே. ஸ்டெப் நோ ஃபர்ஸ்ட் பாலே நோ பால் போயிருக்கு. First one ரீ பால் ஃப்ரீ ஹிட் பால் மிஸ் பண்ணிட்டான்னு சொல்லலாம். அங்கே பேக்கப் கரெக்டாக இருந்திருக்காங்க. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக அடிக்கலைங்க. ஸோ அங்கே பேக்கப் ஃபீல்டர் அயனில் வச்சு பிடிச்சிருக்காங்க. ஒரு 1, ரெண்டாவது ரன்னும் மாட்டாங்க. இங்கே 2 ரன். செகண்ட் ஒன் சாருங்க. இங்கே சுற்றிக்கிட்டு திரும்பி தெளிவாக ஆடி இருக்காரு. ஒரு 6 தாண்டி போயிரும்னு நினைக்கிறேன். போயிருச்சுங்க. இத்ரிஸ் பேட்லேருந்து ஒரு 6. போன பால் யோசிச்சு கையில் வச்சிருந்தாங்கன்னா நான் சைக்கிள் நேரம் சைக்கிள் இருந்திருப்பாரு. அந்த இடத்துல தப்பு பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே பவுலர் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ரிமைனிக்கல் பால் போட கடுக்க கடு கார்த்தி. செகண்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. அங்கே லாங் ஆனில் இருந்த ஃபீல்டர் நல்ல ஸ்டாப். ரெண்டாவது ரன் ரஷ் பண்ணுறாங்களா விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா இங்கே டேரக்ட் ஹிட்டாக அடிக்கலைங்க. 2 ரன் ஓட்டாங்க. ஆக்சுவலாக இந்த மேட்ச்சு ப்ரைஸு ட்ராஃபி அது முக்கியம் அப்படிங்கிறத தாண்டி இன்னொரு ஒரு விஷயம், ரெண்டு டீம் கேப்டனும் எதனால் பேசிட்டு விளாட்றாங்க அப்படின்னா லீடர் ஸ்கோரரில் இருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக சிஆர் கார்மெண்ட்ஸோட பவுலர் குகனு எங்கள் ஃபீல்டர் தெளிவாக வச்சுருக்காங்க. கார்த்தி இருக்கார். 1, ரெண்டாவது ரன்னும் ஓடிடுவாங்க. இங்கே 2 ரன். ஆக்சுவலாக என்ன சொல்ல வந்தோம்னா சிஆர் கார்மெண்ட்ஸோட ஸோ குகன், ஸோ அவர் வந்து லீடர் ரன் ஸ்கோரில் 10 விக்கெட்டில் இருக்கார். இன்னும் 2 விக்கெட்டை எடுத்துட்டாங்க அப்படின்னா ஸோ அவர் இந்த டோர்னமெண்ட்டோட பெஸ்ட் பவுலர் ஆவார். அதே மாதிரி ஸோ இந்த பக்கம் கள்ளக்குறிச்சி டீமுக்கு ஸோ இன்னும் ஒரு 20 ரன் அடிச்சிட்டாரு அப்படின்னா பிரசாத் அவர் லீடர் ரன் ஸ்கோரரில் போயிடுவாங்க. ஸோ அவங்க 2 பேருக்காக விளையாடலாம் அப்படின்னு ரெண்டு டீமும் பேசி விளாட்றாங்க. இங்கே சப்போர்ட் பண்ணி போனார். ஸோ எதிர்பார்த்த இடத்துல பந்து இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு டீசன்ட் டிஃபென்ஸ், ஒரு சிங்கிள். வினிதான் ஸ்ட்ரைக் கட் பண்ண பார்த்துருக்காரு. அங்கே ராஜ்குமார் மிஸ் பண்ணிட்டாருங்க. லக்கி பவுண்டரி போயிடுச்சு பிகைன் த சம்ல இங்கே. ஸோ ஒன் மோர் பவுண்டரி இங்கே. 18 ரெண்டாவது ஓவர் படம் எங்கள் ஆகாஷ் சப்போர்ட் பண்ணி போய் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு சிங்கிளாக தான் மாறும். Single. Second one chance for white. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் வேரியேஷன் நல்லா போட்டிருக்காரு. தெளிவான இடத்துல dot ball. Next one again low கேப்டா நல்லா போட்டிருக்காரு. பேக் டு பேக் 2 பாலையும் டாட் பாலாக போட்டிருக்காரு. இங்கே பாலோட நெக்ஸ்ட் ஒன் மர்ரிச்சா அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா? அங்கே ஃபீல்டர் விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு. அப்படி இருந்தும் சிங்கிளோட ஸ்டாப் ஆயிட்டாங்க. இங்கே பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் வேரியேஷன் நல்லா போட்டிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா? அங்கே பாஸாக ராஜு எரட்டி வந்து பாலை எடுத்திருக்காரு. பேக்கப் கரெக்டாக வரலங்க. வந்திருந்தால் கண்டிப்பாக இது விக்கெட்டாக மாறி இருக்கும். இந்த பால் 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் சுற்றிருக்கான ட்ரை குயிக்கோ டெலிவரி உடம்புல பட்டிருக்கு. பேட்டில் பட்டு உடம்புல பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு சிங்கிள்.
2 ஓவருக்கு 24 அடிச்சிருக்காங்க CR garments. மூணாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பாலே தரையோட தரையா கேப்பில் தான் போயிருக்கு. ஒரு சிங்கிள் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். சிங்கிள். செகண்ட் ஒன் தெரிச்சு போயிருக்கு கவர்ஸில். அங்கேயும் ஒரு ஃபீல்டர் இருக்காங்க. இதுவும் சிங்கிளாக தான் மாறும் அப்படின்னு நினைக்கிறேன். ரெண்டாவது ரன் ரஷ் பண்ணி அங்கே த்ரோ அடித்து விக்கெட்டாக மாற்றிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், ஒரு ரன் ப்ளஸ் ஒரு wicket. Next one slower variation wide பாலோட நெக்ஸ்ட் ஒன் குயிக்கர் டெலிவரி, தெளிவான கனெக்ட் இல்லை. ரெண்டு ரஷ் பண்ணுறாங்களா விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா பிரசாந்த் கரெக்டாக பாலுக்கு வந்திருக்காரு. ஒரு single. Next one slower wide. Next one chance for கேப்பில் போயிருக்கு. இது விக்கெட்டாக மாறுதா? ஃபீல்டை விரட்டி வந்துருக்காங்க. ஒன்று இது வரைக்கும் ரெண்டாவது ரன்னும் ஓடிக்க இருக்காங்க. ஸோ 2 ரன் இதோட ஸ்டாப் ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், நெக்ஸ்ட் ஒன் அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில், தாண்டி போகுதா? கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா புடிச்சாரு ராஜு. இங்கே நல்லா டேக்கன். ஒன் மோர் விக்கெட்டை இழக்கிறாங்க எங்கள் CR garments. போயிருச்சாங்க. நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா? ரெண்டு ஃபீல்டர் ஒன்று கூடி வந்து ராஜகுமார் பால புடிச்சாரு. ஒரு சிங்கிள். 33 அடிச்சிருக்காங்க CR garments. 34 target for PRK construction Kallakurichi. So 34 target. Match என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்க்கலாம். இப்போ சைக்கிள் இருக்க பிரசாந்த் 23 ரன்னுக்கிட்ட அடிக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி அவர் அடித்தா இந்த டோர்னமெண்ட்டோட அதிக ரன்னு ஸ்கோரரில் பிரசாந்த் இருப்பார். அப்படி சொன்னால் சைக்கிள் இருக்குது பிரசாந்த், நான் சைக்கிளில் இருக்குது ராஜ்குமார். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் வெள்ள வினோத். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. மிட் விக்கெட்டில் 1-2 பார்த்தா பழனி இருக்காரு. ஒரு சிங்கிள். பாலோட செகண்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. லாங் ஆன்ல சான்ஸ் ஃபார் தாண்டிடுச்சா? இத்ரி சரியான ஸ்டாப்புங்க. ஜம் பண்ணி ஸ்டாப் பண்ணி போட்டாரு. ஒரு சிங்கிள். 5 ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இங்க பாலோட தேர்ட் ஒன் சுச்சிக்கிட்டுக்கான ட்ரை ஆஸ்டாருங்க. எங்க சுச்சிக்கிட்டு திரும்பி தாண்டி போய் விழுந்திருக்கு. ஒரு 6, தேவையான ஒரு 6 அப்படின்னே சொல்லலாம். இங்க பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேப்பில் போயிருக்கு. கேட்சுக்கு வந்துடுறாங்க பழனி. கேட்சை பிடிக்க முடியல, ஆனால் பவுண்டரியை ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க. ஸோ கேட்சை பிடிக்கிறது கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆனால் பவுண்டரி விட மாட்டேங்கிற மாதிரி கரெக்டாக ஸ்டாப் பண்ணி போட்டார். ஒரு 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் ஏந்தி விட்டு போயிருக்காரு. பாலுக்கு வர முடியுமா? அங்கே பழனி இருக்காரு. விரட்டி வந்தார், ஆனால் பிடிக்க முடியலங்க. அகைன் ஒரு டபுள் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், கன்சியூட்டாக ஓடி எடுத்திருக்காங்க. பேக் டு பேக் 2 double. Next one full toss ball கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணுறாங்களா? ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. கரெக்டாக ஜம்ப் பண்ணி ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காரு. ரெண்டாவது ரன் ரிஸ்க் எடுத்து ஓடுறாங்க. விக்கெட்டுங்க. ஸோ இவருக்காக தான் இந்த மேட்சை கேட்டு ஆடினாங்க. ஆனால் நின்று ஸோ கம்ப்ளீட் பண்ணியிருக்கலாம் இங்கே. ஸோ ஒரு ரன்னு தாங்க இருந்ததே அவருக்கு. சை ஹாலக் பிரசாந்த்.
முதல் ஓவருக்கு 13 அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் போட இங்கே குகன். ஸோ அங்கிட்டு பிரசாந்த் அந்த வாய்ப்பை தவற விட்டார். 2 விக்கெட் போடணும் இங்கே குகனுக்கு. அந்த வாய்ப்பு இருக்கான்னு பார்க்கலாம். சான்ஸ் பார் ஒய்டு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் ரட்டி ஆட பார்த்தாரு. அம்பேஸ்கால் டாட் பால் கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஒன் ஸ்லோயர் பேட்டில் பட்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன். எஸ், விக்கெட். ராஜ்குமாரோட விக்கெட்டும் இங்கே இழக்கிறாங்க. ஸோ போன பால் எடுத்த ஒரு விக்கெட்டோட இங்கே லீடர் விக்கெட் ஸ்கோரில் ஸோ 11-11 இங்கே ஈவன் பண்ணியிருக்காரு குகன். நெக்ஸ்ட் ஒன் குயிக்கராக போட்டிருக்காரு. உடம்புல தான் பட்டிருக்கு ஒரு டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் ஃபுல் டஸ், ஃபீல்டர் கைக்கே போகுமா, விட்டு பிடிக்க பார்த்தாரு. பவுண்டரி போயிடுச்சுங்க இங்கே. லக்கி பவுண்டரி முன்னாடியே வந்து மோதி பார்த்துருக்கலாம் இங்கே. ஸோ விக்கெட் ஈவன் அப்படிங்கும்போது ஸ்கோர் கண்ட்ரோலில் இருந்தால் தான் ஸோ இவருக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஸோ ஒரு பவுண்டரி போயிருக்கு, ஃபீல்டர் சப்போர்ட் பண்ணுங்கள். Next one full toss, chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பா, கேட்சை பிடிக்கிறாங்களா, விழுந்துட்டாருங்க. ஓ, ஸ்லிப்பாகி விழுந்துட்டாரு. ஸோ அந்த பவுலரோட மனநிலைமையை யோசிச்சு பாருங்கப்பா. ஒரு விக்கெட்டு, அந்த ஒரு விக்கெட்டை எடுத்துட்டா இங்கே மேட்ச்சு ஒரு மாதிரி கைக்கு வரும். ஸோ அவருக்கு பெஸ்ட்டு விக்கெட் ஸ்கோரர்லாம் இருக்கும். ஸோ அதில் இங்கே தப்பாகுதுன்னு சொல்லலாம். ஸோ ஆகாஷோட விக்கெட் இங்கே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இழக்கிறாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் நீ பேட்ஸ்மேனா ஆகாஷ் தெரிச்சு போயிருக்கு. பிகின் ஸ்டம்பில் நல்ல ஃபீலிங், ஆனால் பாலை பிடிக்கல. கீப்பர் பிடிச்சி அடிக்க முடியல. த்ரோ கொஞ்சம் விலகி போயிடுச்சு. ஒரு சிங்கிளோட ரெண்டாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 2 ஓவருக்கு 20 அடிச்சிருக்காங்க. கடைசி 6 பந்துக்கு 14 அடிக்கணும். ஸோ இங்கே ஆடியன்ஸ் எல்லாரும் மாரியண்ணனுக்காக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு. ஸோ ஆனால் அவர் வேணான்ட்டாரு. 6க்கு 14. ஃபர்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் தாண்டி போகுதா, போயிடுச்சுங்க இங்கே 6. 6க்கு 14, இப்போ 5க்கு 8 மாறுதுன்னு சொல்லலாம். முதல் பந்திலே ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு இங்கே ஆகாஷ். இருக்கு 5க்கு 8. செகண்ட் ஒன் உடச்சு போட்ட பால் இந்த முறை மிட் விக்கெட்ல அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் கேட்ச பிடிச்சாருங்க பழனி. நல்லா டேக்கா 4க்கு 8 மாறுது இங்கே மேட்ச்சு. 4 பாலுக்கு 8. இப்போ ஸ்ட்ரைக்கில் உச்சிலங்குளம் கார்த்தி, குட்டிப்புலி கார்த்தி இருக்காரு. நேருக்கு நேர் அடிச்சிருக்காங்க. கேட்சுக்கு வர்றாங்களா, விட்டு நிதானமாக பிடிக்க தான் பார்த்துருக்காரு இத்ரிஸ். ஒரு சிங்கிள். இருக்க 3க்கு 7. உடச்சு போட்ட பால் மறிச்சு புல் ஷாட் போனாரு. சான்ஸ் பார் போயிடுச்சுங்க இங்க 6. இந்த 6ஓட இங்க மேட்சை டைப் பண்றாங்க. எப்படி இருக்க 2க்கு 1. டிஃபன்ஸ் மைச்சார் தட்டி விட்டு ஓட்டாங்க. இந்த ஒரு ரன்னோட இந்த டோர்னமெண்ட்ல தேர்டு ப்ரைஸை செக்யூர் பண்றாங்க இங்க PRK construction Raghu CC. So டோர்னமெண்ட்டோட third prize ஆயிருக்காங்க. கரம்பக்குடி கார்த்தி அண்ணன் அவரோட டீம் இங்க. ஸோ இந்த டோர்னமெண்ட்ல 3வது ப்ரைஸை எடுத்திருக்காங்க. ஸோ வாழ்த்துக்கள். ஸோ புதுக்கோட்டை அண்ட் ஒரு சில டிஸ்ட்ரிக்ட் பிளேயர்ஸை வச்சு இந்த டோர்னமெண்ட்டில் 3வது ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க. வாழ்த்துக்கள். ஸோ அதே மாதிரி இங்கே CR garments எல்லாருமே சிவகங்கை பிளேயர்ஸை வச்சு விளாண்டாங்க. ஸோ ஒரு பெரிய டோர்னமெண்ட்டில் ஒரே டிஸ்ட்ரிக்ட் பிளேயர் எல்லாருமே வச்சு விளாண்டது உண்மையாகவே ஒரு பெரிய விஷயம். வாழ்த்துக்கள் ப்ரோ.